சொல்கிறாரு, நீ ஆஃபீஸ் போயிட்டு எல்லா வேலையும் பாருன்னு. அதே மாதிரி அவங்க ஆஃபீஸ் போயிட்டு எல்லா வேலையுமே பார்க்குறாங்க. இதை எல்லாமே பசுபதி நோட் பண்ணுறாரு, அப்படியே பார்க்குறாரு. ஓ, நீ ஆஃபீஸ்க்குலாம் போறியா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க ராகினி பசுபதி. அப்போது காவேரி வந்து ஆஃபீஸ் போகிறான்னா விஜய் தலைமறைவாக இருக்காரு. சூப்பர், இப்போ தான் நம்ம ஜெயிச்சிருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ணணும், அந்த வெண்ணிலா ஹாஸ்பிட்டலில் இருக்கால்ல அவளை போய் நம்ம காலி பண்ணணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அந்த விஜய் அப்படியே உள்ளே போயிடுவான், அவன் இதோட ஜென்மத்துக்கும் வெளியே வரமாட்டான். காவேரியோட வாழ்க்கை ஒன்றுமே இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்கிறாரு. அப்பா என்னப்பா பேசிகிட்டு இருக்க, ஏற்கனவே வெண்ணிலா ஒரு மாதிரி சீரியஸாக தான் இருக்காங்க, அவங்களே செத்து போயிடுவாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, அவள் சாகராலோ இல்லையோ அது அப்பாற்பட்ட பிரச்சனை, ஆக மொத்தம் நாமளே சாகடிச்சிடலான்னு சொல்கிறேன், அப்போ தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் நான் போக முடியாது ஹாஸ்பிட்டலுக்கு, அங்கே போனால் கண்டிப்பாக என்னை கண்டுபிடிச்சிருவாங்க, யாரையாவது ஆளை வச்சு நம்ம சாகடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்கிறாரு. என்னப்பா இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. என்ன ராகினி, இந்த மாதிரிலாம் நீ யோசிக்கவே கூடாது, நம்ம எதிரி அடிக்கணும்னா கரெக்டாக அடிக்கணும், அவங்கள கொஞ்சம் கூட விட்டுறவே கூடாது அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. சரிப்பா, நீ என்ன சொன்னாலும் அதே மாதிரி பண்ணுப்பா அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. அதே மாதிரி பசுபதி ஆள் எல்லாமே செட் பண்ணுறாரு. அந்த ஹாஸ்பிட்டலில் போயிட்டு வெண்ணிலான்ற பொண்ணை சாகடிங்க.